அக்டோபர் 23 ஆம் தேதி நிகழ்வுகள். மோல் தினம், சர்வதேச அனுசரிப்பு, அவோகாட்ரோவின் எண் நினைவாக, 6.02 x 1023. தேசிய முதலை தினம். சர்வதேச பனிச்சிறுத்தை தினம். தேசிய பாஸ்டன் கிரீம் பை தினம். புரட்சி தினம், மாசிடோனியா குடியரசு. விடுதலை தினம், லிபியா. சமாதான ஒப்பந்த நினைவு தினம், கம்போடியா. தேசிய பெண்கள் உரிமைகள் மாநாடு 1850 இல் நடைபெற்றது. ஆப்பிள் முதல் ஐபாட்டை வெளியிட்டது, 2001. பெய்ரூட் படைமுகாம் குண்டுவெடிப்பு நடந்தது, 1983. மகாஸ்கந்த சஷ்டி விரதம் தொடங்குகிறது, 2025. பாகுபலி போன்ற படங்களில் நடித்ததற்காக அறியப்பட்ட பிரபாஸ், உப்பலப்பட்டி வெங்கட சூரியநாராயண பிரபாஸ் ராஜு, பிறந்த நாள், 1979.